மஞ்சுமல் பாய்ஸ் என்ற திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தவர் மலையாள நடிகர் சௌபின் ஷாஹிர். இதைத் தொடர்ந்து இந்த படம் தமிழில் ரீமேக் செய்யப்பட்டதன் மூலம் தமிழ் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து கொண்டார். மலையாளத்தில் இவர் நடித்த ரொமான்சம், சுடானி ஃப்ரம் நைஜீரியா மற்றும் கும்பலாங்கி நைட்ஸ் போன்ற திரைப்படங்கள் சௌபினுக்கு மிகப்பெரிய வெற்றி படங்கள் ஆகும். தமிழ் சினிமாவில் மாபெரும் எதிர்பார்ப்பில் வெளியான கூலி திரைப்படத்தில் தயாளன் என்ற கதாபாத்திரத்தில் நடிப்பில் மிரட்டி எடுத்துள்ளார். மேலும் இவர் மட்டும் படத்தில் இல்லை என்றால் கூலி படம் பத்து நிமிடம் கூட கதை நகராத அளவிற்குத்தான் இருந்தது. தயாளன் கதாபாத்திரம் மூலம் தமிழ் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு நபராக தற்போது திகழ்கிறார். அதாவது கூலி படத்தில் முதல் பத்து நிமிடங்கள் இவரின் வில்லத்தனமான நடிப்பு மக்களிடம் பெரிதும் கவனம் பெற்றுள்ளது. இதைத் தொடர்ந்து நடிகர் சௌபின் ஷாகீர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கூலி படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பகிர்ந்து அதில் கூறியதாவது: சில சமயங்களில் சினிமா கனவுகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. மேலும் உங்கள் அன்புக்கும் அன்பான வார்த்தைகளுக்கும் நன்றி. என் வாழ்வில் தயாளன் எப்போதுமே ஒரு ஸ்பெஷலான கதாபாத்திரம். அதேபோல் கூலி எப்போதும் என் இதயத்திற்கு மிக நெருக்கமான படமாக என்றும் இருக்கும். மேலும் அன்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி என கூலி படப்பிடிப்பு தளத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை பகிர்ந்து சௌபின் ஷாகீர் நெகிழ்ச்சி அடைந்துள்ளார்.